கல்லீரல் மண்ணீரலில் உள்ள கழிவுகளை எப்படி அப்புறப்படுத்துவது? இங்கே பாருங்க, அதுக்கு தனியாலாம் டெக்னிக்கெல்லாம் இல்லை, நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. விரதம் இருக்கிறது, மௌனமாக இருக்கிறது, இனிமா கொடுக்கறது, கண்ணு கழுவுறது, மூக்கு கழுவுறது, வாய்க்கு புளிக்கிறது, வாழை இலை குளியல், மண் குளியல், இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட உறுப்பில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுறதுக்குன்னு சொல்லவே இல்லையே. மொத்தமாக எல்லா உறுப்புகளையும் கழிவு வெளியேற்றும். குறிப்பாக கல்லீரல் மண்ணீரல் அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி வாய்க்கு ஒப்பளிக்கிறீங்க இல்லையா, அது கொஞ்சம் ஸ்பெஷலாக மண்ணீரலை சரி பண்ணும், கல்லீரலை சரி பண்ணும். மண்ணீரலுக்கும் கல்லீரலுக்கும் நா நாக்கு சம்மந்தம் இருக்குது. மண்ணீரல் கெட்டு போனால் நாக்கு பாதிக்கும், உதடு உதடெல்லாம் பாதிக்கும். உங்களுடைய உதடு இருக்கு இல்லையா, உதடும் மண்ணீரலும் ஒரே மாதிரி இருக்கும். ஸ்பிளீன். யாருக்காவது மண்ணீரல் சின்னதாக இருந்தால் உதடு சின்னதாக இருக்கும், உதடு பெருசாக இருந்தால் மண்ணீரல் பெருசாக இருக்கும். அந்தளவுக்கு சம்மந்தம் இருக்குது. என்ன வாய்க்கு கொப்பளிக்கிறது மூலியமாக கல்லீரல் மண்ணீரல் உள்ள குப்பைகளை வெளியேற்ற முடியும்.